N C S Tamil B G M.
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்களுடைய Bsk Tamizha. உண்மையில் எங்களுடைய அடையாளங்கள் இன்றும் இருக்கின்றது என்று சொன்னால் அவை நூதன சாலைகள் தான் இருக்கும். அந்த வகையில் இன்றைய தினம் திருகோணமலையில் இருக்கின்ற இராணுவ அருங்காட்சியகத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களவர்களுடைய அத்தனை அடையாளங்களும் இங்கும் காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது, இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு முதல்ல எங்களுடைய சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு லைக் ஒன்று பண்ணி வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க உறவுகளே. ஓகே, வாங்க உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே உறவுகளே, சரியாக இந்த அருங்காட்சியகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் திருகோணமலையில் சரியாக உவர்மலை பிரதேசத்தில் ஆளுநர் அலுவலகத்துக்கு முன் வீதியாக நாங்கள் சரியாக வந்து அதனுடைய முடிவிடத்துக்கு போனோம் என்று சொன்னால் இந்த வீதியூடாக நாங்கள் வந்து அந்த அருங்காட்சியகத்துக்கு போகக்கூடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உவர்மலையில் இருக்கின்ற சுற்றுவட்ட பாதையை வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு பின்னர் வந்து இந்த பாதை வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குது. உண்மையில் உவர்மலை பிரதேசம் என்று சொல்லக்குள்ள அதாவது மலை வளத்தில் தான் இந்த வீடுகள் அமைஞ்சிருக்குது. அதாவது மலை பிரதேசத்தில் எப்படி இருக்குமோ அதே அமைப்பில் வந்து இங்கே வீடுகள் வந்து இருக்கும். உண்மையில் மிகவும் ரம்மியமான பிரதேசம் என்று சொல்லணும் உவர்மலை பிரதேசத்தை. அந்த வகையில் இந்த இராணுவ அருங்காட்சியகத்தை நீங்கள் ஒரு முறை பார்வையிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. அதே போல் போகணும் என்று சொல்லி நினைக்கிற எங்களுடைய உறவுகள் என்ன தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதற்குரிய அந்த லொக்கேஷனை நான் வந்து சரியாக உங்களுக்கு வழங்கக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்குது. ஓகே உறவுகளே, பாருங்க இந்த வீதியால் போக்குள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி அங்கால கடல் இருக்குது, இங்கால போகிற வழியெல்லாம் உண்மையில ரம்மியமாக இருக்குது. ஓகே உறவுகளே, காணொலியை முழுமையாக பாருங்க. அங்கே உண்மையில வந்து மிகவும் பிரம்மாண்டமான ஆயுதங்களும் ஆயுத தொழில்நுட்பங்களும் இருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஓகே உறவுகளே, வாங்கோ வீடியோவை முழுமையாக பார்ப்போம்.
முன்னுக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட் கவுண்டர் இருக்குது பாருங்க. இந்த இருக்க டிக்கெட் கவுண்டர் இங்கே தான். இங்கே போய் நான் டிக்கெட்டை வாங்குவோம். ஓகே உறவுகளே பாருங்க, பட்டுச்சீட்டை வாங்கியாச்சு, நூறுரூவாவா? ஓகே, இப்போ பாருங்க, முதலாவது என்ட்ரன்ஸ் இதுதான். என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குது பாருங்க, சிசிடிவி எல்லாம் பொறுத்திருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பங்கர் எல்லாமே இருக்குது பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க ஒரு வரைபடம் போட்டிருக்குது. முதலாவது இதால் போகணும்னு சொல்லி போட்டிருக்குது. முதலாவது மெயின் என்ட்ரன்ஸ் டிக்கெட் கவுண்டர், முதலாவது இங்கே போகணும்னு நினைக்கிறேன் நாங்கள். ஓகே, பார்ப்போம். உறவுகளே, முதலாவது நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துப்பாக்கிகள் இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் துப்பாக்கிகள் இருக்குது. அதே போல் வந்து எரிகணை செலுத்தி ஆட்லோரி பண்ணுற விடயங்கள் எல்லாமே இருக்குது. ஓகே, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னென்னு சொன்னால் நான் நிறைய காணொலிலான்னு பார்த்துருக்கேன். இன்றைக்கு வந்து நேரடியாக வந்து பார்க்கல வந்து உண்மையில் புதுவித அனுபவமாக இருக்குது. ஓகே, வாங்க துப்பாக்கியெல்லாம் பார்த்துட்டு வருவோம். போன உடனே உறவுகளே, அந்த இது ஒரு எழுபது எண்பது தொண்ணூறாம் ஆண்டுகளில் பயன்படுத்தின துப்பாக்கியாக தான் இருக்கணும். இதில் போட்டிருக்கிறாங்க பாருங்கோ என்னென்னு சொல்லி.
போட்டிருக்கிறாங்க. அப்படி இங்கால போவோம். முதலாவது அதில் போய் பார்ப்போம். இங்கே ஒரு துப்பாக்கி இருக்குது. இது இது நான் நினைக்கிறேன் பழைய துப்பாக்கின்னு நினைக்கிறேன். ஆ இது தொண்ணூறு தண்ணி இயக்கத்துறை இந்த துப்பாக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் டி ஐம்பத்தி ஆறு பாருங்க. நான் துவக்குகளை மட்டும் பார்த்து போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டி டி ஐம்பத்தி ஆறு மார்க் ஆட்டோமேட்டிக் மெஷின் கன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வேர்ஷன் டூவாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டி எண்பத்தி ஒன்று தண்ணியாக்கிய ரைஃபிளாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அதனுடைய அந்த எவ்வளோ தூரம் இருந்து சுட முடியும், எத்தனை ரவை வந்து வெடிக்கும்னு சொல்லி அந்த விடயங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துவக்கு வந்து இந்த துவக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து we set ஐம்பத்தெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துவக்கு பார்த்துருப்பீங்களே எல்லோரும், படங்களில் வந்து அதிகமாக இந்த துவக்கி தான் இருக்கும் பாருங்கள். ஐம்பத்தி அஞ்சு தசம் ஐம்பத்தாறு millimetre M sixty M sixty துவக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஒன்றும் போடலை. இதெல்லாம் வந்து ஃப்ரீ ஃபயரில் பார்த்த மாதிரி இருக்குது இந்த கன்னெல்லாம் பாருங்க. இது வந்து நான் நினைக்கிறேன் அந்த டி ஐம்பத்தாறு ஸ்ரீ எந்த துப்பாக்கியா, இந்த வட்டமாக இருக்குமே மெகசின், இல்லை வட்டம் இருக்கிற மெகசின் போடுவாங்கன்னு நினைக்கிறேன், அதான் போல். இதுவும் அதுதான். அடுத்தது பாருங்க, இது வந்து டி எண்பத்தி ஒன்று, இதுவும் மெஷின் கன் தானா. இதுவும் பாருங்க, இது இலகு இயந்திரம், இதுவும் டி எண்பத்தி ஒன்று தானே. இதில் இருக்க அவ்வளோ டி எண்பத்தி ஒன்று. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்னைப்பர் இருக்குது. எல்லாம் நான் ஜீட்டாவில் இது ஃப்ரீ ஃபயரில் பார்த்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. இது வந்து மெஷின் கண்ணா பாருங்க. எல்லாம் இங்கே இருக்க எல்லாம் இயந்திர துப்பாக்கி தான் பாருங்க. இருக்கிற ஃபுல்லாக எல்லாமே இயந்திர துப்பாக்கிகள் அப்படி இருக்குது பாருங்க. இது பல்நோக்கு இயந்திர துப்பாக்கி. இது பாருங்க இந்த பெருசாக இருக்குன்னு சொல்லி.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கெவி வெப்பனாக தான் இருக்குது. இங்க பாருங்க, நல்லா பெருசு. இப்படி வந்தோம்னு சொன்னால் அந்த சமிச்சியல், அதாவது என்ஜினியர் சிக்னல் எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது பழைய காலத்தில் வந்து இந்த எங்களோட சொந்த காலங்களில் வந்து பாவிக்க பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி நான் வந்து தொடர்பாளுக்கு பயன்படுத்தினது. இதை நான் பார்த்துருக்குறேன். மற்ற விடயங்கள்லாம் பார்க்கல, இதெல்லாம் புதுசு புதுசாக இருக்குது. இது சாச்சரம் திசைமானியன்னு பாருங்க. பாருங்க, இது வந்து இதெல்லாம் பார்த்துருக்குறேன். இது வந்து என்ன என்ன சூ மினி சூவான்னு சொல்லிருக்கிறேன். இல்லை பெருசாக தான் இருக்குது. இது கண்ணி வழியை செய்கிறது தெரியாது. இங்கே வேறுங்க இந்த பெரிய இது கிளைமர் நினைக்கிறேன். இந்த கிளைமர் இது கண்ணி வடி. இங்கே பாருங்க கிரனைட் ஒன்ற பேரும் போட்டிருக்கிறாங்க. கிரனைட் ஒவ்வொன்றது இந்த வைக்கிறது பாருங்க. புல்லட் எல்லாம் இருக்குது. ஷூஸ் அதே போல் இராணுவத்தினர் பயன்படுத்துகிற விடயங்கள் அத்தனையும் இருக்கு. ஒரு பதவிக்கு உரிய பெச்சுன்னு நினைக்கிறேன். இந்த கயிறு மாதிரி போட்டிருப்பாங்க, அதான் இது. பாருங்க, இது வந்து யார் யார் போடுற உடுப்புன்னு போட்டிருக்கு பாருங்க. ஃபீல்டுக்கு போடுற உடுப்பாம். இது கொமாண்டரா இவங்க யாரு இருக்கணும். அவங்க பயன்படுத்துகிற பெல்ட் போட்டிருக்குது. பாருங்க, இந்த இராணுவத்தினர் பதவியை கொண்டோம். இங்கே பாருங்க மெடல்.
நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யுத்த காலங்களில் இந்த சிங்க ரெஜிமெண்ட், கஜவா ரெஜிமெண்ட், இந்த ரெஜிமெண்ட் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மேலே பாருங்க, இந்த கிரனேட் எல்லாம் கிரனேட் எறிகிறது பாருங்க. ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கடவங்க வச்சுருந்துருக்காங்க பாருங்க, எப்படி சாமான்னு சொல்லி பாருங்க. ஃபுல்லாக அந்த ஆர்பிஜில் ராக்கெட் லாஞ்சர் தான். இப்போ பாருங்க, முக்கியமான இடத்துக்கு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி வந்து மிக முக்கியமான பகுதி. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற அவ்வளோ ஆயுதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கிட்ட எங்கள்கிட்ட இருந்து எடுத்த ஆயுதங்கள் எல்லா ஆயுதங்களும் பாருங்க. ஒவ்வொரு ஆயுதங்களையும் நான் உங்களுக்காக மெதுவாக காட்டுறேன் பாருங்க. எல்லாம் எங்களவங்கள்ட்ட இருந்து எடுத்த ஆயுதங்கள் தான் நான் போட்டிருக்காங்க பாருங்க. அவங்களே போட்டிருப்பாங்க யார்கிட்ட இருந்து எடுத்தேன், எங்கிட்ட அவங்கள்ட்ட இருந்த ஆயுதங்கள் தான் இந்த ஆயுதங்கள் பாருங்க. அப்படி பெரிய ஸ்னேப்பர்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த ஆயுதங்கள் எல்லாமே எங்கடவங்கள்ட்ட இருந்து எடுத்த ஆயுதங்கள் தான் ஃபுல்லாகவே பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. எல்லாம் டெக்னாலஜி வைஸாக வந்து அப்கிரேட் பண்ணப்பட்ட விடயங்கள் தானே எல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்ஸ், இது ஒரு வித்தியாசமான ஆயுதமாக இருக்குது. பார்ப்போம் என்னன்னு சொல்லி. என்ன மீட்கப்பட்ட எரோகன், எரோகன்னா காற்றுல சுடுறது பாருங்க. நான் இதெல்லாம் அந்த ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன். இந்த கண்ணை நான் எங்கட அவங்க வச்சிருந்தது பாருங்க. இது ஒரு புதுவிதமான ஐடியாடாப்பா, பார்த்தீங்களா?
N C S Tamil B G M.
இது நான் ஏதோ ஆட்லரின்னு நினைச்சேன். நான் ஆட்லரி இல்லை, இது இதுவும் ஒரு கன் தான். நான் பாருங்க, எண்பத்தி அஞ்சு மில்லி மீட்டர் கன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த மோட்டார் குண்டுன்னு நினைக்கிறேன். ஓ, பாருங்க, ஒவ்வொரு சைஸ்லையும் ஒவ்வொரு மில்லி மீட்டர்லேயும் அந்த எறிகணை எறியன்னு சொல்லுவாங்க. இதில் வச்சு தான் எறிவாங்கன்னு நினைக்கிறேன். மோட்டார் கொமாண்டோ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வெங்கடவங்கள்ட்ட இருந்து போட்டிருக்கு. எல்லாம் மந்த ஆயுதம் பாருங்க, எல்லாம் மோட்டர் குண்டு. பாருங்க, இது நல்ல பெருசாக இருக்கு. இது என்ன செய்யணும்னா மரண காயத்தை ஏற்படுத்துமாங்கடாப்பா. பாருங்க, வாசிச்சு பாருங்க, எல்லாமே வித்தியாசமான ஆயுதங்களாக தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும் உங்களுக்கு. இந்த பழைய காலத்து படத்தில் பார்த்த மாதிரி இருக்குடாப்பா. பாருங்க, இந்த ஜேர்மன் துப்பாக்கி வித்தியாசமாக தான் இருக்குது. இங்காலையும் பாருங்க.
N C S Tamil B G M.
சொல்லுவாங்க அந்த லைட் பற்றுவாங்க, இந்த ஃப்ளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளக் இருக்குது. வித்தியாசமான ஒரு செட்டப்பில் இருக்குது. இதில் போட்டிருக்காங்க கேஸ் ஆயுதம்னு சொல்லி. எப்படி பயன்படுத்துவாங்கன்னு தெரியாது. தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. இந்த விமானத்துக்கு சுடுற துப்பாக்கிகளாக தான் இருக்கும் பாருங்க. எல்லாம் அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
N C S Tamil B G M. N C S Tamil B G M.
N C S Tamil B G M.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ
N C S Tamil B G M.
இந்த அஞ்சு புல்லட் வச்சு சுட போகிறேன். பாருங்க, அஞ்சு புல்லட் போட்டுட்டாங்க. நாங்களும் சுடுவோமே. பாருங்க, எங்கேருந்து சுடுறது? இதில் இருந்து ஒன்றுன்னு நினைக்கிறேன். அடுத்தது இங்கேருந்து நினைக்கிறேன். ஓகே, உறவுகளே பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சுட போகிறேன்.
N C S Tamil B G M.
பாருங்க,
N C S Tamil B G M.
இப்போ நம்ம சுட்டது எதுவும் பட்டிருக்கான்னு சொல்லி நம்ம சுட்டது எதுவும் படுறதுக்கு வந்து நிறைய பேர் சுட்டிருக்காங்க. மொண்டாச்சி சுற்று போக வேண்டியதான் பார்க்க. பார்ப்போம். ரெண்டு சுடுபட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விலாங்கு ரெண்டு சுடுபட்டு தான் இருக்குது. பாருங்க, இது மோட்டர் குண்டை தான் இருக்கும்.
N C S Tamil B G M.
இது நூற்றி நாற்பதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது எல்லாம் பத்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. என்ன செய்கிற?
N C S Tamil B G M.